ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஃப்ரெண்டு கிட்ட கடன் வாங்கி தீபாவளி அப்போ லாட்ரி ஒன்று வாங்கியிருக்காரு. அந்த லாட்ரி வந்து இப்போ வந்து யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் விழுந்த பரிசு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 11 கோடி. அந்த 11 கோடி பார்த்து தான் அவர் செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸோ லாட்ரி டிக்கெட் வந்து தமிழ்நாட்டில் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கர்நாடகா, ஆந்திராலேயும் வந்து தடை பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இதில் லாட்ரியில் வின் பண்ணிடலாம், வின் பண்ணிடலாம், வின் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டிக்கெட் வாங்கி டிக்கெட் வாங்கி டிக்கெட் வாங்கி இதுலேயும் நிறைய பேர் ஏழையாயிட்டாங்க இந்த இடத்துலலாம். ஸோ இதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த பிளேஸ் எல்லாம் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் கேரளா, பஞ்சாப்பு, அதுக்கப்புறம் நார்த்து சைட்லாம் வந்து இன்னமும் வந்து லாட்ரி டிக்கெட் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ராஜஸ்தானில் இருக்க ஜெய்ப்பூர் மாவட்டத்தில் உள்ள கோட் புட்லி அந்த கிராமத்தை சேர்ந்த அமித் ஷேரா அவரோட நேம். ஓகேங்களா? அவர் வந்து பஞ்சாபில் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் தான் வந்து பஞ்சாப் எப்படின்னா கேரளாவில் இருக்க மாதிரி லாட்ரி டிக்கெட் வந்து அங்கேயே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தீபாவளி அப்போ வந்து பம்பர் லாட்ரி டிக்கெட்லாம் வந்து பஞ்சாப் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிக்கெட்டோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ரூபா தான். ஸோ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமித் ஷெரா இவர் வந்து 2 டிக்கெட் வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த 2 டிக்கெட் எவ்வளோனா 1000 ரூபா. இந்த 1000 ரூபா வந்து எங்கேருந்து வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பணம் கஷ்டம், ரொம்ப ஏழை. ஓகேங்களா? அதனால் ஃப்ரெண்டு கிட்ட தான் வந்து கடனாக வந்து 1000 ரூபா வாங்கி 2 டிக்கெட்டை வந்து சூஸ் பண்ணி வாங்குறாரு. ஓகேங்களா? வாங்கி முடிச்சுட்டு அவருக்கு வந்து ஆல்மோஸ்ட் 11 crores வந்து அவர் தான் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நம்ப முடியுதா? ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல. 1000 ரூபா கடன் காசே இல்லாமல் வாங்கி இப்போ அவர் தான் வந்து 11 crores வந்து அதிபதி ஆகியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இதில் இன்னும் என்ன வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஃப்ரெண்டு கிட்ட 1000 ரூபா கடன் வாங்கினார்ல, அவருக்கு இவர் வந்து 1 கோடி ரூபாய் திருப்பி தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இன்னொன்று என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட பொண்ணோட 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஓகேங்களா? 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து அம்மா இல்லை. அதனால் அந்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இவர் வந்து 50 லட்சம் 50 லட்சம் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய மனசு இல்லைங்க இவருக்கு. இவர்கிட்ட இவ்வளோக்கு நாள் காசே இல்லை. திடீர்னு காசு வந்தோடனே நண்பனுக்கு காசு கொடுத்த நண்பனுக்கு வந்து 1 கோடி எடுத்து தர்றாரு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஏழையாக இருக்க 2 மகளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து 50 லட்சம் 50 லட்சம் எடுத்து தர்றாரு. ஸோ ரொம்பவே பார்க்கவே வியப்பாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். So thank you for வாட்சிங். Thank you so much.